ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் மாதந்தோறும் சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் தேய்பிறை சதுர்தசி அன்று ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறுகிறது.
பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. ஜெய் பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. உமையே தஞ்சம் அடைந்தோ, உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. பயம் போக்குவாள், வாழ்வை ஜெயமாக்குவாள், சூலத்தால் தீமைகள் தூள் தூளாக்குவாள். பயம் போக்குவாள், வாழ்வை ஜெயமாக்குவாள், சூலத்தால் தீமைகள் தூள் தூளாக்குவாள். நாகங்கள் அவளுக்கு குடையானதே, நம் சோகங்கள் அவளாலே உடைகின்றதே. நாகங்கள் அவளுக்கு குடையானதே, நம் சோகங்கள் அவளாலே உடைகின்றதே. நம்மை கண்ணோடு கண் வைத்து காப்பாற்றுவாள், துயரே இல்லாத வாழ்வுக்கு நம்மை மாற்றுவாள். பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே.
நாற்கரங்களும் நம்மை நலம் சேர்க்குமே, நெற்றியின் பிறையங்கள் குறை தீர்க்குமே. நாற்கரங்களும் நம்மை நலம் சேர்க்குமே, நெற்றியின் பிற எங்கள் குறை தீர்க்குமே. கோபங்கள் வதனத்தில் தவழ்ந்தாடுதே, குழந்தை போல் அவள் உள்ளம் நம்மை நாடுதே. கோபங்கள் வதனத்தில் தவழ்ந்தாடுதே, குழந்தை போல் அவள் உள்ளம் நம்மை நாடுதே. வா சொல்வோம் அம்பாளின் பெரும் கீர்த்தனை, நாம் சொன்னால் ஓடிடும் நம்மை சூழ்ந்த பெரும் தீவினை. ஜெய் பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. உமையே தஞ்சம் அடைந்தோ, உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே.
மங்கள மகா சண்டி ஹோமத்தை ஜெய் பிரத்யங்கரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ prathyangiradasaSwamigal அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் ஒரு பிரம்மாண்ட ஹோமமாகும். இந்த ஹோமத்தில் பல தெய்வங்கள் ஆராதிக்கப்படுகிறார்கள். ஒன்பது அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். அன்னை சண்டிகா தேவியானவள் ஜெய் பிரத்யங்கராவின் வடிவில் இந்த பிரபஞ்சத்தை ஆக்கும், காக்கும் மற்றும் அழிக்கும் சக்திகளை கொண்டவள். அனைத்து உயிர்களையும் தன்னுள் அடக்கி சக்தியின் வடிவமாக எல்லையற்ற குணாதிசயங்களை கொண்டவளாக விளங்குகிறாள்.
या देवी सर्वभूतेषु विष्णुमायेति शब्दिता।
नमस्तस्यै स्वाहा, नमस्तस्यै स्वाहा, नमस्तस्यै नमो नमः स्वाहा।
या देवी सर्वभूतेषु बुद्धिरूपेण संस्थिता।
चेतनेत्यभिधीयते नमस्तस्यै स्वाहा, नमस्तस्यै स्वाहा।
नमस्तस्यै।
नमस्तस्यै नमो नमः स्वाहा।
या देवी सर्वभूतेषु बुद्धिरूपेण संस्थिता।
नमस्तस्यै स्वाहा। नमस्तस्यै स्वाहा। नमस्तस्यै नमो नमः स्वाहा।
பரிபூர்ண வாழ்வை வாழவிடாமல் தடுக்கும் திருஷ்டி தோஷங்கள் போன்றவை நம்மை தாக்காமல் இருக்கும் வகையிலும் தீய வினைகளை அகற்றி எதிர்மறை கூறுகளில் இருந்து விடுபட்டு தடைகளை வென்று மீளவும் சாப விமோச்சனம் பெறவும் உடல் மற்றும் ஆன்மா தூய்மை அடையவும் வாழ்க்கை நிலையில் உயரவும் இந்த மங்கள மகா சண்டி ஹோமம் நம்மை பாதுகாக்கின்றது. எதிரிகளை அடியோடு அழிப்பதில் சண்டிக தேவிக்கு இணை எவரும் இல்லை. எதிரிகள் என்பது நமக்கு தீங்கு மற்றும் கெடுதல் செய்பவர்கள் மட்டுமல்லாது நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணம் போன்றவையும் சண்டிக தேவியானவள் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
ஜெய் பிரத்யங்கிரே. இன்னைக்கு மங்களமகா சண்டி ஹோமம். இந்த சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்ளும் போது என்னென்ன மங்களங்கள் நமக்கு தேவைப்படுமோ அது அனைத்தும் கிடைக்காமல் இருப்பதெல்லாம் கிடைக்கும். ஆனால் நம்ம அந்த யாகம் நடக்கும்போது முழுமையாக உட்கார்ந்துருக்கணும். பதிமூணு அத்தியாயங்கள் எல்லாமே கிடைச்சிரும். அதில் உங்களுடைய பிரார்த்தனை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு அந்த பதிமூணு அத்தியாயத்தில் புடவை, மஞ்சள், குங்குமம் உங்கள் கையில் கொடுப்போம். நீங்கள் பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிட்டு எங்கள் கையில் கொடுத்து நான் ஹோமத்தில் செலுத்துகிறோம். அமாவாசை நாயகின்னு அவளுக்கு பேர். அம்பாளுடைய மூலஸ்தானம் கட்டி முடிச்சோன்னே அமாவாசையில் வேற பூஜை நடக்கும். அது இன்னும் விசேஷமாக நடக்கும். கோயில் கட்டி முடிச்சோடனே தான். அது இப்போ சொல்ல முடியாது, அது விரைவில் சொல்ல. அம்பாளுடைய மூலஸ்தானம் கும்பாபிஷேகம் நடந்ததுக்கப்புறம் அது சொல்லுவோம். அப்போ ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது வரைக்கும் அமைதியாக இருக்கும். புரியுதா? அமாவாசையிலையும் சிறப்பாக நடக்கும். சித்திரை மாசத்துலேருந்து மாசத்துல ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை இங்கே வருவேன். அதுக்கப்புறம் மாசத்துல ரெண்டு வியாழக்கிழமை இங்கே வருவேன். அதே மாதிரி மாசத்துல ரெண்டு வெள்ளிக்கிழமை இங்கே வருவேன். வியாழக்கிழமையில குழந்தைகளுக்காக பூஜை இங்கே நடக்கும். குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்காக இலவசமான பூஜை, எல்லோரும் கலந்து கொள்ளலாம். எப்படி எல்லாருக்கும் சொல்லுங்க, வியாழக்கிழமை தோறும் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்காக இங்க பூஜை நடக்கும். அதுக்கு நீங்க என்னென்ன பயன்படுத்தணும்னு இங்க கொடுப்பேன். எண்ணெய்கள் அதெல்லாம் அதை மட்டும் நீங்க வாங்கிட்டு போகணும். நீங்க விளக்கேற்றணும், நீங்க பூஜை பண்ணணும், அப்பதான் நடக்கும். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை தோறும் கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண தடை, திருமணமான தம்பதிகள் ஒற்றுமை இல்லாம பிரிஞ்சு இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்றதுக்கு, கல்யாணம் நடக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமையில பூஜை நடக்கும் இங்க. அதுக்கு எந்தெந்த கிழமையில் நடக்கும், எப்பப்ப நடக்கும்னு உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும். இந்தந்த பூஜைக்கு எனக்கு பேர் பதிவு பண்ணிட்டு போனா உங்களுக்கு கூப்பிடுவாங்க. முக்கியமா ஞாயிற்றுக்கிழமையில பில்லி சூன்யம், ஏவல், பேய் பிசாசு தொந்தரவுகள், கோர்ட்டு கேஸு, ஏவல், இந்த மாதிரி பிரச்சனைலேருந்து விடுபட இங்க பூஜை நடக்கும். இந்த பூஜையும் இலவசம் தான்.
புரியுதா? இது வரைக்கும் நடக்கல. இந்த ஆலோசனை பார்க்கறதுலாம் அப்புறம். நான் ஆலோசனை பார்க்கறது மாசத்துல ஒரு நாள் மட்டும்தான். ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்துடைய வாட்ஸ்அப்பை கவனிங்க. உங்க நம்பர் பதிவாகலன்னா பதிவு பண்ண சொல்லி மெசேஜ் போடுங்க. நீங்க பூஜை பண்ண புகைப்படம் அனுப்பிச்சாதான் உங்க நம்பரை வாட்ஸ்அப்ல பதிவு பண்ணுவாங்க. அப்பதான் நீங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்க்க முடியும். அப்பதான் நீங்க வர முடியும். புரிஞ்சுதா? அதே மாதிரி யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்க வந்தா இங்க வந்துட்டு போகணும்னு மெசேஜ் போடுங்க. பூஜை பண்ணா பூஜை பண்றேன்ற தகவலை கொடுங்க. அப்பதான் உங்களுக்கு எல்லா தகவலும் வரும். சும்மா வாட்ஸ்அப் அனுப்பிச்சா எந்த தகவலும் வராது. புரிஞ்சிச்சா? அதனால தயவு செய்து பயன்படுத்திக்கோங்க. அம்பாளுடைய சக்தி நமக்கு ரொம்ப எளிமையாக மாற்றி கொடுத்துருக்கு. அதெல்லாம் பயன்படுத்துங்க. இந்த வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில இங்கே வரக்கூடிய கூட்டு வழிபாட்டில் ராகுகால நேரத்தில் நடக்காது. இது இது விசேஷமான நேரம். மதியம் பதினோரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ள முடிஞ்சிடும். வரதா இருந்தால் பதினோரு மணிக்குள்ள இங்கே வரணும். அதெல்லாம் தகவல் சொல்லுவாங்க, தெரிஞ்சுக்கோங்க. சரியா? பயன்படுத்திக்கோங்க. ஜெய் பிரத்யங்கிரே. இப்ப எல்லாரும் அம்பாளுக்கு நன்றி சொல்லுவோம். ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜையை கொடுத்ததுக்கு நன்றி. பாதகமல பூஜை கொடுத்து எங்களோடு பேசும் தெய்வமாக இருப்பதற்கு நன்றி. நித்தமும் எங்களை வழி நடத்துவதற்கு நன்றி. நல்லோர் தீயோரை காண்பித்துக் கொடுப்பதற்கு நன்றி. ஆபத்தில் வந்து காப்பதற்கு நன்றி. திருமண பாக்கியம் கொடுத்ததற்கு நன்றி. குழந்தை வரம் தந்ததற்கு நன்றி. உங்களுடைய பாதம் தொட்டு எங்களுடைய நன்றியை காணிக்கையாக்குகின்றோம். நன்றி, நன்றி, நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. இன்று வந்து யாகத்தில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் தர வேண்டும் என்று அம்பாளிடம் பிரார்த்தனை செய்கின்றேன். உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், அம்பாலும் குருவும் கதியென இருக்கக்கூடிய அடியார்கள் அத்தனை பேரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையிடம் வேண்டுகின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
Jai Pratyangira Devi, Jai Pratyangira Devi, Devi Jai Jai.
பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கரா தேவி.
பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கரா தேவி.
மேலும் திருமணத் தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து பதினோரு மாதம் இந்த மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் சண்டிக தேவி என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள். சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் நாற்பது வெண்பாக்கம் மலை அடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்குமான தீர்வை காணுங்கள்.
ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி, ஜெய் அஷ்டசப்தம் கொண்டவளே போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய் உன்பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஆயிரம் முகம் கொண்ட தேவியே ஜெய் பிரத்யங்கிரே, அதிபயங்கரம் என உதித்தவளே ஜெய் பிரத்யங்கிரே, கோரரூபமுடன் சூலம் ஏந்தியவளே ஜெய் பிரத்யங்கிரே, கோபம் கொண்டு பகையாவும் வென்றவளே ஜெய் பிரத்யங்கிரே, வெண்பாக்கத்தில் ஜெய் பிரத்யங்கிரா பீடம் தன்னில் நிலை பெற்ற வெண்பாக்கத்தில் ஜெய் பிரத்யங்கிரா பீடம் தன்னில் நிலை பெற்ற என்றும் நமக்கு அருள் தரும் தாயே. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. தரணி எங்கிலும் நடு நடுங்கவே இரணியன் உடல் தலை பிளந்திடும் நரசிங்கத்தால் திரிபுவனங்கள் தவித்ததே. பெருகிடும் அதன் ஆவேசத்தால் சரபம் என்றிட வந்திடும் சிவம் தடுத்த போதினில் கண்ட பேருண்டம் எழுந்ததே. மறு கணத்தினில் சரபமூர்த்தியின் சக்தியான ஜெய் பிரத்யங்கிரா தேவி தோன்றி பறவை தன்னையே அழிக்கவே. மறு கணத்தினில் சரபமூர்த்தியின் சக்தியான ஜெய் பிரத்யங்கிரா தேவி தோன்றி பறவை தன்னையே அழிக்கவே. பிரத்யங்கிரா தேவியின் அருளால் நரசிங்கத்தின் சினம் தணிந்திட, பிரத்யங்கிரா தேவியின் அருளால் நரசிங்கத்தின் சினம் தணிந்திட தேவி தன்னையே மூவுலகங்களும் துதித்ததே. பிரத்யங்கிரா தேவி தன்னையே மூவுலகங்களும் துதித்ததே. பிரத்யங்கிரா தேவி தன்னையே ராகு காலத்தில் பூஜித்தவர்த்தம் பகை அனைத்தையும் ஒரு கணத்தினில் மாற்றுவாள். பிரத்யங்கிரா தேவி தன்னையே ராகு காலத்தில் பூஜித்தவர்த்தம் பகை அனைத்தையும் ஒரு கணத்தினில் மாற்றுவாள். பில்லி சூனியம் ஏவல் மந்திர தந்திர யந்திர வித்தைகள் எதுவும் பக்தரை நெருங்க விடாமல் தேற்றுவாள். பில்லி சூனியம் ஏவல் மந்திர தந்திர யந்திர வித்தைகள் எதுவும் பக்தரை நெருங்க விடாமல் தேற்றுவாள். வருந்திடும் பல பிணிகள் தனையும் விரட்டிடும் சில கடன்கள் தனையும், வருந்திடும் பல பிணிகள் தனையும் விரட்டிடும் சில கடன்கள் தனையும் திருக்கோவில் பணிந்த உடனே துரத்துவாள். புத்திர பாகியம் இல்லாதவர்கள் நித்தம் பாத கமலம் பணிந்தால் உத்தமமான குழந்தை பேற்றை அருளுவாள்.
பிரத்யங்கிராதாச சுவாமி என பூலோகிற்கு வந்தவர். ராகு காலத்தில் பூஜை என்பதை உலகிற்கே முதன் முதலாக தந்தவர். பிரத்யங்கிராதாச சுவாமி என பூலோகிற்கு வந்தவர். ராகு காலத்தில் பூஜை என்பதை உலகிற்கே முதன் முதலாக தந்தவர். சதுர்த்தசி நாளில் சண்டி ஹோமத்தை அகிலம் வியக்க புரிபவர். சதுர்த்தசி நாளில் சண்டி ஹோமத்தை அகிலம் வியக்க புரிபவர். அஷ்டமி நாளில் நடுநிசி யாகத்தை புரிந்து நமக்கு அருள்பவர். அஷ்டமி நாளில் நடுநிசி யாகத்தை புரிந்து நமக்கு அருள்பவர். குரு தரும் பாத கமலம் பெற்றால் சகல நலன்களும் பெருகிடுமே. குரு தரும் பாத கமலம் பெற்றால் சகல நலன்களும் பெருகிடுமே.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் ஏப்ரல் இருபதாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கிரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.